இது ரோட்டில் வந்து காய்ந்த பிரண்டை வந்து பிடுங்கி ரோடு ஓரத்தில் வந்து போட்டிருக்காங்க. முதிர்ச்சி அடைந்த பிரண்டை, முதிர்ச்சி அடைந்த பிரண்டை உலர்த்துறதுக்காக இங்கே போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக இது நன்றாக காஞ்ச பிறகு அள்ளும்போது கூட ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுறேன். இதனோட விலை வந்து விருதுநகர் மார்க்கெட்டில் ஒரு கிலோ நன்றாக காய்ந்த பிறகு ஒரு கிலோ வந்து 50 ரூபாய்னு விற்பனை பண்ணுறாங்க. இந்த ஏரியாவில் இருக்க விவசாயி கடையில் கொடுக்குறது. இதை தான் பவுடர் மற்றும் மருத்துவ பயன்பாடுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் எப்படி முதிர்ச்சி அடைந்த பிரண்டை. நம்ம தோட்டத்தில் ஏற்கனவே ஒரு தடவை பறிக்கும்போது ஒரு விவசாயி வந்து கேட்கும்போது பறிக்கும்போது காமிச்சிருந்தோம். அந்த இதை பவுடருக்காகவும் மருத்துவ பயன்பாடுக்காகவும் கிலோ 50 ரூபாய்க்கு வந்து கமிஷன் கடையில் கொடுக்குறாங்க. அது நன்றாக காய்ந்த பிறகு தான், நன்றாக காய்ந்த பிறகு கொடுக்குற விலை இதை.
வியாபாரம் என்னமோ போகுது.